ஊரை சார்ந்த நிஜாமுதீன் அவங்க ஒரு புக் ஒன்று போட்டிருக்காங்களே ஒரு பல்சுவை மலர்னா ஏதோ ஒரு மலர் போட்டிருக்காங்க நினைக்கிறேன் அதடுத்து அமூர்தானங்க தானே நிஜாமுத்திய என்ன ஒரு மாதிரியாக இருக்கிறீர்கள் அப்படி தானே இல்லையா இருக்குதா இல்லையா நிஜாமுத்திய நிஜாமுதேசத்து ஒரு பல்சுவை மலர் போட்டிருக்கா அது அடுத்தவங்க அதில் பள்ளியை பற்றி எழுதுனது நான் படிச்ச ஞாபகம் இருக்குது சுபானந்தா பள்ளிவாசலங்கிறது வெறும் பள்ளி அல்ல அது ஒரு மருத்துவமனை அது ஒரு பல்கலைக்கழகம் அது வந்து சுகாதாரத்தினுடைய மையம் அது வந்து என்னென்ன அம்சங்கள் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது அசரத் அவர்கள் தெளிவாக சொல்லுவாங்க எழுபதுக்கும் மேற்பட்ட அம்சங்கள் இங்கிருந்துதான் கற்றுத்தரப்பட்டது உலகத்திலேயே என்று வருகிறது என்று வருகிறது ஆக சிறந்த இடம் அல்லாவுக்கு பிரியமான இடம் ஊருக்கு வர்ற ரஹமத் அங்கதான் இறங்குது அங்கிருந்தா பக்கு வைக்கப்படுது அங்கிருந்த உலகத்தில் பங்கு வைக்கப்படுது ஊருக்கு பங்கு வைக்கப்படுது அதனால ஊரில் சிறந்த இடம் அது மாதிரி உலகத்திலே இடங்களில் ஆக சிறந்த இடமாக அது அமைந்திருக்கிறது அருமையான பெருமக்களே எல்லாவிதமான நன்மைகளுக்கும் காரணமாக அது அமைந்திருக்கிறது உலகத்திலேயே அமல்களில் சிறந்த தொழுகை அங்கேதான் நிறைவேற்றப்படுகிறது